இன்னைக்கு Romana Collectionsல பட்டு சாரி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க பட்டு சாரி வந்துட்டு ஒரு டூவல் டோன் ஷேட்ல வந்து வந்திருக்கு உங்களுக்கு. நல்ல பிக் பார்டர், ஒரு சைடு வந்து நல்ல பெரிய பார்டரும் இன்னொரு சைடு வந்து சின்ன பார்டரும் இருக்கு. ஃபுல்லா பாருங்க, ஒரு ஷைனிங்கா இருக்கும் இந்த சாரி உங்களுக்கு. தெரியுதா உங்களுக்கு? நல்ல ஒரு டூவல் டோன்ல இருக்கும். இது பாசிப்பயிர் பச்சை இது. இப்ப அதே டிசைன்ல வந்துட்டு லாவெண்டர் கலர் இது. ஒரு சைடு வந்து நல்லா வந்து பிக் பார்டரும் இன்னொரு சைடு வந்துட்டு ஸ்மால் பார்டரும் வச்சு ஃபுல்லா வந்து ஆல் ஓவர் the design வந்து ஃபுல்லா வந்து ஃப்ளவர் டிசைன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க சாரி ஃபுல்லாவே. நெக்ஸ்ட் இது வந்துட்டு உங்களுக்கு ஆரஞ்சும் வந்து பிங்க்கும் வந்து கலந்த மாதிரி இது வந்து நல்லா ஷைனிங்கா இருக்கும், டூவல் டோன் உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு சைடு ஃபுல்லா வந்துட்டு பிக் பார்டரும் இன்னொரு சைடு வந்து ஸ்மால் பார்டரும் வந்திருக்கும்.
ப்ரைஸ்
இதோட பிரைஸ் வந்து 899, 1200ன்னு கொடுத்துட்டு இருந்தது. இப்போ ஆஃபர் ரேட் வந்து 899 இது. நெக்ஸ்ட் பாக்குற சாரி வந்து இது ஒரு பட்டு சாரி தான் இது. ஒரு சைடு வந்து அதே மாதிரி எல்லாமே இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே வந்து நல்ல லாங் பார்டர். ஒன் சைடு ஃபுல்லாவே லாங் பார்டர், இன்னொரு சைடு வந்து ஸ்மால் பார்டரும் வந்து வந்து இருக்கு. முந்தி டிசைன்லாம் பாருங்க. முந்தி டிசைன் வந்து ரெட் கலர்லயும் ஃபுல்லா வந்துட்டு உங்களுக்கு பெப்சி ப்ளூலையும் வந்து இருக்கு. இதோட ரேட் வந்து 999. நெக்ஸ்ட் சாரி பார்க்கலாம். இது வந்து நல்ல ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸோட வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் கலர் வந்து நல்லா வந்து லைட் கலர்லயும் சாரி வந்து நல்லா டார்க் கலர்லயும் இருக்கு. சாரி பாருங்க, இப்படிதான் இருக்கும் ஃபுல் வியூ. இதுவும் ஒரு பெப்சி ப்ளூ இது. ஒரு சைடு ஃபுல்லா வந்து லாங் பார்டரும் இன்னொரு சைடு இதே மாதிரி ஸ்மால் பார்டரும் கொடுத்து எல்லா இன்னைக்கு பார்த்த எல்லா பட்டு சாரியுமே வந்து லாங் பார்டர் பட்டு சாரி உங்களுக்கு. இது பாருங்க, டிசைன் பாருங்க. பிளவுஸ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆரி ஒர்க் போட்டு வந்துரும் ஃபுல்லா. டிசைன் ஃபுல்லா பாருங்க.
இன்னொரு
இன்னொரு அதுல வந்து இன்னொரு கலர் வந்து கிரீன் கலர் உங்களுக்கு. அதே மாதிரி பிளவுஸ் வந்து லைட் கலர்லயும் சாரி வந்து நல்லா டார்க் ஷேட்லயும் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா பிக் பார்டர்ல வந்திருக்கு. இதோட ரேட் வந்து 1199. இது வந்துட்டு உங்களுக்கு எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க.
ப்ளஸ் வந்து ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வந்துடும். ஷிப்பிங் வந்துட்டு நமக்கு.
பிளஸ் வந்து உங்களுக்கு ஷிப்பிங் வந்து எக்ஸ்ட்ரா வந்துடும். இது வந்து 1199, இது வந்து 999, இது வந்து 899. எந்த சாரி வேணுமோ வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. Thank you.